நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இன்று முதல் இரவு அப்படின்னு சந்தோஷமா இருக்கிறதா, மறுபக்கம் இல்லை இந்த வேதனையை நம்ம எப்படி வெளியே சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம துக்கத்துல கூனி குறுங்கிறதா. பால் பழம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எட்டுன்னு போறாங்க நம்ம மல்லி. அதுவும் எல்லாரோட வற்புறுத்துறதுனால தான் எட்டுன்னு போறாங்க. இல்லை இந்த மாதிரி சூழ்நிலை இதெல்லாம் தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்றாங்க. அதெல்லாம் முடியாது, எட்டுன்னு போய் குடுனா குடுன்னு சொல்லிட்டு எட்டுன்னு போய் கொடுக்க வைக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம மல்லியும் எட்டுன்னு போய் உள்ள தூர்றாரு. என்ன மல்லி, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கம், அவமானம், துக்கம், துயரம், இப்பதான் எல்லா பிரச்சனையும் ஓஞ்சி ஒரு பக்கம் எல்லாரும் கஷ்டத்துல உட்கார்ந்து இருக்காங்க. இந்த சமயத்துல ஒரு ஆணுன்றவன் ஜடன் நினைச்சுன்னு இருக்கேன், நீ வந்த உடனே அப்படியே சும்மா ஈன்னு பல்ல வச்சுன்னு உன் கூட ஒன்னா இருந்துறதுக்கு என்ன நினைச்சுன்னு இருக்கிற என்னை பத்தி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வாய்க்கூசம் பேச ஆரம்பிச்சாரு. போதும் சார் போதும், இதுக்கு மேல எதுவும் பேசாதீங்க, நீங்க பேசினா நான் பொல்லாதவளாயிரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுறாங்க. சார் எல்லாரும் வற்புறுத்தினால தான் நான் உள்ள வந்தேன், நானும் ஒன்றும் ஆசைப்பட்டு விரும்பி வரல, ஏதோ வாழ்க்கை அமையணும்னு நினைச்சேன் அமைஞ்சிருச்சு. நான் உங்களுக்காக ஒன்றும் இந்த வீட்டுக்குள்ள வரணும்னு நினைக்கல, ஏன் வெண்பாக்காக மட்டும்தான் வரணும்னு நினைச்சேன். வெண்பா என்னோட பொண்ணு, அவளுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அவளுக்காக தான் நான் வந்தேன். அதை ஃபர்ஸ்ட் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாம என் மேல அவதூறுவா பழி போட்டீங்க, அவ்வளவுதான் மரியாதை கெட்டு போயிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. என்ன மல்லி, என்ன உன் இஷ்டத்துக்கு ஓரா பேசின்னு போயிட்டே இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிச்சாங்க. திடீர்னு நம்ம வெண்பா வந்து அப்பா அம்மா சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சேன். கையெடுத்து கும்பிட்டு, அப்பா நான் இருக்கிறதுனால தானே உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை, நான் இல்லைன்னா நீங்கள் சந்தோஷமா கல்யாணம் பண்ணு உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக இருந்திருக்கும். நான் பிறந்து அம்மா இல்லாததுனால தானே என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க. உங்களுக்கு இப்போதைக்கு நான் தான் உங்களுக்கு வெறுப்பாக தர்றேன். நான் எனக்காக மல்லி அம்மா இங்கே வந்தாங்க, ஆனால் உங்களுக்கு அது பிடிக்கல, உங்களுக்கு பிடிச்சது ரஞ்சித் அம்மா அவங்க தானே வேணும், என்னால் தான் நீங்கள் இது பண்ணுறீங்க, நான் வேணா எங்கன்னா போயிருட்டப்பா, நான் இல்லாமே இருந்தால் நல்லா இருந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே பார்க்கணுமே நம்ம விஜய் ஒரு பக்கம் அழுறாரு, அழுது ஐயோ வெண்பா தங்கம் நான் அப்படி சொல்ல வரலடா புரிஞ்சுக்கூடான்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சாங்க. நீ தாண்டா என் உலகம், நீ இல்லாத வாழ்க்கை நான் எப்படி வாழ்வேன்னு சொல்லிட்டு அழுந்த ஒரு பக்கம் ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இருப்பாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே இனிமேல் எதுவும் சண்டை போடக்கூடாது, சண்டை போட்டீங்கன்னா அவ்வளோதான், நான் எல்லாத்தையும் விட்டு போயிடுவேன், எனக்கு யாருமே வேணாம்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சாங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் பிரச்சனையோடையும் ஒரு பக்கம் ரொம்பவே பரபரப்பான ஒரு இதுவோடையும் போயின்னு இருக்கு. இதுக்கு நடுவில் என்னென்ன என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, ஏது இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் நம்ம ரஞ்சித் இருக்கால, அவ வந்து ஒரு பக்கம் தான் வாழ்க்கை போயிருச்சு, இதுக்கு எல்லாமே காரணம் அந்த மல்லி தான், அவளை சும்மா விட மாட்டா, அவளை ஏதோ ஒன்று பண்ணியே தருவேன்னு சொல்லிட்டு கங்கணம் திட்டுன்னு அஞ்சுன்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் பிரச்சனை மேலும் மேலும் வளருமா இல்லை இந்த பிரச்சனை இதோட முடிவுக்கு வருமான்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி பாப்போம், எவ்வளவோ நடந்துருச்சு, இன்னும் எவ்வளோடா நடக்க இருக்கு வாழ்க்கையில். எல்லாத்தையும் ஒரு பக்கம் அடித்து தூள் கிளப்பிட்டு போனால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். சும்மாவே ஒரே இடத்துல நின்று நான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு இருந்தால் மட்டும் ஜெயிச்சிட முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம விஜய்க்கும் மல்லிக்கும் நிறைய பொருத்தம் இருக்குது. கூடிய சீக்கிரம் அந்த பொருத்தம் எல்லாமே வெளிப்படையாக நல்லபடியாக எல்லாருக்கும் தெரியும் போது அறியும் போகிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவும் போகிறாங்க. கூடிய விரைவில் இது நடக்கும். நீங்களும் எல்லாரும் வெயிட் பண்ணி மரண மாதம் பார்ப்பீங்க. எனக்கு 100% நல்லாவே தெரியும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.